ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நாம் இன்றைக்கான பதிவில் ஒரு வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மினி தேட்டர் செட்டப்பில் எப்படி ரெடி பண்ணுறதை பற்றி உங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா கொடுக்குறேன். நீங்கள் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது தேட்டர் எஃபெக்டில் எனக்கு வந்து ஆம்பெல்லாம் வேணும்னு கேட்குறீங்க. மெயினாக தேட்டர் எஃபெக்டில் நீங்கள் ஆம்ப் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ப்ரொஜெக்டரை வாங்கி வச்சு நீங்கள் போட்டு பார்க்கும்போது தான் உங்களுக்கு வந்து அந்த ஃபீலே இருக்கும். ஒரு தேட்டர் எஃபெக்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபீலே இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆம்ப் வாங்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு தேட்டர் எஃபெக்டில் ஃபீல் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ரொஜெக்டரை நீங்கள் வாங்குங்க. இது ஆல்ரெடி பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தெரியாதவங்களுக்கு மறுபடியும் தெரிஞ்சுக்க நான் போடுறேன். இல்லை நிறைய விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் அதில் நீங்கள் அது மாதிரி பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஜிப்ரானிக்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாடல் இருக்குது. இப்போ வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆஃபர் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஆஃபரில் வாங்கினீங்க அப்படின்னா இந்த ப்ரொஜெக்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 8000 ரூபா வருது. இந்த மாடல் வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 1080 சப்போர்ட் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு HDMI, அப்புறம் VGA இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா USB 2 போடுற மாதிரி இருக்குது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் USB play பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா நார்மலாக நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இதிலே ஒரு ஸ்பீக்கர் இருக்குது. இதிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆடியோ வந்துடும். இதுலேருந்து நம்ம எப்படி கனெக்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அதையும் நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு ப்ரொஜெக்டை நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் எந்த மாதிரி செட்டப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். நான் இப்போ சப்போஸ் இப்போ என்னோடய வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த செவுரு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்திங்க அப்படின்னா ஜன்னல் இல்லாமல் ப்ளைனாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து நான் ஒயிட் அடிச்சிட்டேன். ஒயிட் அடிச்சுட்டு இதிலே வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஜெக்டரை வந்து போடுற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியிருக்கேன். ப்ரொஜெக்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இங்கே வச்சுருக்கிறேன். ஓகேங்களா? இங்கிருந்து நான் ப்ரொஜெக்டர் யூஸ் பண்ணும்போது ஆப்போசிட்டில் செவுத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு இந்த செவுரு ஃபுல்லாக வரும். அப்படி நம்ம யூஸ் பண்ணும்போது மட்டும்தான் நம்ம ஒரு தேட்டர் ஃபீல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எடுக்க முடியும். இப்போ இந்த மாதிரி நீங்கள் ப்ரொஜெக்டரை வாங்கிட்டீங்க அப்படின்னா இந்த ப்ரொஜெக்டரோட நீங்கள் என்னென்ன வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுவும் சொல்கிறேன். நீங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து சப்போஸ் செவரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீன் கூட மாட்டிக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஒயிட்டாக கூட நீங்கள் விட்டுட்டு நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது நீங்கள் ப்ரொஜெக்டர் வாங்கிட்டீங்க அப்படின்னா இந்த ப்ரொஜெக்டரில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நம்ம பார்க்கலாம். இது ப்ரொஜெக்டரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பவர் சப்ளை கேபிள் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா USB. நம்மளுக்கு ஆடியோ அவுட் வேணுமாங்கன்னா நம்ம இதுலேருந்து ஹெட்ஃபோன் ஜாக் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நம்ம அவுட் எடுத்துக்கலாம். நான் எப்படி யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எம்ஐயோட ஆண்ட்ராய்டு பாக்ஸு. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த எம்ஐ ஆண்ட்ராய்டு பாக்ஸ் வந்து மார்க்கெட்டில் கிடைக்கிறதில்ல. எனக்கு தெரிஞ்சு ஒரு பெஸ்ட் அப்படின்னா இந்த எம்ஐ பாக்ஸ் வந்து பெஸ்ட்டு.
இது வந்து செகண்ட் ஜென் வருது. பட் ஆனால் அது வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வராமலே இருக்குது. இந்தியாவிலேருந்து லான்ச் பண்ணல, சைனாவில் லான்ச் பண்ணிட்டாங்க. இதோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த எம்ஐ பாக்ஸ்னு எடுத்துட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து அடாப்டரு ப்ளஸ் வந்து நம்ம யூஎஸ்பி இன்புட் கொடுக்குற மாதிரி வரும். இதுலேருந்து HDMI out இருக்குது பார்த்தீங்களா? இந்த HDMI out எடுத்து நான் வந்து ப்ரொஜெக்டர்லேருந்து இன்புட் கொடுத்துட்டேன். ஓகேங்களா? இதுலேருந்து அவுட் எடுத்து நான் இதில் வந்து HDMI input கொடுத்துட்டேன். ஆனால் ஆடியோக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3.1 யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது இது வந்து 2 in 1 use இருக்கும். நம்ம நார்மலாக ஸ்டீரியோ யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஸ்டீரியோ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஸ்டீரியோ அப்படின்னா இந்த மாதிரி கனெக்ட் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு இதில் வந்து நம்ம ஸ்டீரியோ யூஸ் பண்ணிக்கலாம். இதுவே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஆப்டிக்கல். இந்த ஆப்டிக்கல் பின்னு பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். இதில் பாருங்கள், இது வந்து ஆப்டிக்கல் பின்னு ஒரு பக்கம் இந்த மாதிரி இருக்கும், இன்னொரு சைடில் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வரும். இதில் நான் வந்து நம்ம இன்சர்ட் பண்ணிடணும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து வீடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு ப்ரொஜெக்டர் மூலியாக கனெக்ட் ஆயிரும். ஆடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆப்டிக்கல் மூலிமா எடுத்து நம்ம ஆம்புக்கு இன்ஸ்டால் பண்ணிடுறோம். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து நீங்கள் வந்து யூஎஸ்பி போடுறீங்க அப்படின்னா நீங்கள் பாட்டு படமோ உங்களுக்கு எது தேவையோ அது மாதிரி போட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் எஸ்எஸ்டியில் வந்து பார்த்திங்கன்னா 1 TB hard disk வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் நான் கனெக்ட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஹார்ட் டிஸ்க் வந்து சப்போர்ட் ஆகும். ஓகேங்களா? மார்க்கெட்டில் நிறைய ஆண்ட்ராய்ட் பாக்ஸ்லாம் இருக்குது. அது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பில் இருக்குது. அதை நான் யூஸ் பண்ணது கிடையாது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சப்போஸ் வந்து நான் ஆம்பும் நான் எப்படி ரெடி பண்ணி வச்சுக்க அதுவும் நான் காட்டுறேன். இதை நான் வந்து இந்த ஆம்ப் வந்து நான் முன்னாடியே ரெடி பண்ணி வீடியோ போட்டது தான். அது வந்து சேலுக்கு தான் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதில் சப்போஸ் ஆம்ப் இந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் எப்படின்னு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து ப்ரொஜெக்டர் வாங்கினீங்க அப்படின்னா ப்ரொஜெக்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி ஸ்டீரியோ மட்டும்தான் வேலை செய்யும். இதில் வந்து நம்மளுக்கு ஆப்டிக்கலோ கோயாக்ஸலோ எதுவுமே வராது. இந்த ப்ரொஜெக்டர் மட்டும் இல்லை, நீங்கள் எவ்வளோ காஸ்ட்லியான ப்ரொஜெக்டர் வாங்கினாலும் சரி உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 5.1 அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஜெக்டரில் வரவே வராது. அதுக்காக தான் நாம் வந்து இந்த எம்ஐ ஆண்ட்ராய்டு பாக்ஸை யூஸ் பண்ணி இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரொஜெக்டரு ப்ளஸ் இந்த ஆண்ட்ராய்டு பாக்ஸ் மிக்ஸ் பண்ணும்போது இது வந்து ஒரு ஆண்ட்ராய்டு ப்ரொஜெக்டராக மாறிடுது. ஓகேங்களா? சப்போஸ் இப்போ நீங்கள் வந்து வாங்குற மாதிரி வந்து ஆண்ட்ராய்டு ப்ரொஜெக்டரில் மாதிரி நீங்கள் வாங்கினாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆண்ட்ராய்டு ப்ரொஜெக்டராக வேலை செய்யும். ஆனால் உங்களுக்கு வந்து அவுட்புட் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டீரியோ ட்ராக்கில் தான் வரும். இதை மெயினாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ப்ரொஜெக்டர்லேருந்தே 5.1 அவுட்புட் வரும்னு கேட்டிங்கன்னா வரவே வராது. ஓகேங்களா? அடிஷ்னலாக இந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ணி போட்டிங்கன்னா மட்டும்தான் வரும்.
இப்போ சப்போஸ் நான் வந்து ஒரு ஆம்ப் வச்சுருக்கிறேன், ஒரு பேசிக்காக ஒரு கண்ட்ரோல் டைப் ஆம்ப் வச்சுருக்கேன் அப்படின்னா நீங்கள் ஆப்டிக்கல் கொடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுவே நான் HDMI இன் அவுட்டு ARC இருக்கிற மாதிரி ஒரு ஆம்பாக இருந்துச்சுன்னா அப்போ என்ன பண்ணேன்னா இந்த அவுட்புட் இருக்குது பார்த்தீங்களா HDMI, இந்த HDMI out எடுத்து நீங்கள் அந்த ஆம்பில் இன்புட் கொடுத்துட்டு அதுலேருந்து ARC out வரும், அதை எடுத்து நீங்கள் இந்த ப்ரொஜெக்டர் கூட இன்புட்டாக கொடுத்து கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி டைப்பில் நம்ம பண்ணும்போது நம்ம வீட்டிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு தேட்டர் எஃபெக்டில் நம்ம ஃபீல் பண்ணலாம். இந்த மாதிரி தான் வந்து அது ஒரு மீடியம் பட்ஜெட்டில் நம்ம வந்து ஒரு தேட்டராக ஃபீல் பண்ணுற அளவுக்கு இதுதான் நம்ம பண்ண முடியும். ஓகேங்களா? இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து தனியாக அதுக்குன்னு ஒரு ரூம் வச்சு நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அது வேறு டைப்பு. நான் வந்து ஒரு சின்ன வீட்டுக்குள்ளார ஒரு ரூமுக்குள்ளார ஒரு ஹாலுக்குள்ளே நான் பார்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பண்ணி பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு ஃபீல் இருக்கும். அடுத்தது ஆம்பு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இந்த மாடல் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து இப்போ வீடியோக்காக பார்த்திங்க அப்படின்னா இது என்னோடய வீட்டில் வந்து நான் உங்களுக்கு வந்து எப்படிலாம் யூஸ் பண்ணான்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். இப்போ வந்து நான் உங்கள்கிட்ட முன்னாடி சொன்ன மாதிரி தான் இது பேக் சைடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது வந்து பார்த்திங்கன்னா DSP kit வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இதில் வந்து HDMI 3 HDMI input, ஒரு ARC output இருக்கும். இப்போ அந்த MI Android box வச்சு நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா இப்போ MI Android பாக்ஸ்லேருந்து அவுட் வருது பார்த்தீங்களா, அந்த அவுட் எடுத்து நாம் வந்து HDMI இன்னும் கொடுத்துட்டு இல்லை 2 3 கொடுத்துடலாம், எதில் ஒன்று கொடுத்துட்டு ARC out இருக்குது பார்த்தீங்களா, இந்த அவுட்டை கொண்டு போய் நீங்கள் ப்ரொஜெக்டில் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆடியோ வீடியோ இதில் ரிட்டன் ஆயிரும். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஆப்டிக்கல் இருக்குது, கோயாக்சல் இருக்குது, ஆக்ஸ் இருக்குது. ஆனால் நான் வந்து ஆண்ட்ராய்டு பாக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆப்டிக்கல் தான் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு முன்னாடி காட்டின மாதிரி தான். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற கேபிள் தான் இருக்கும். அதாவது ஆப்டிக்கல் ரெகுலராக யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து நம்ம ஆம்பில் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு மெயினாக வந்து உங்கள் வீட்டில் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே சேஞ்சஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸ்பீக்கர் செட்டப்புன்னு எடுத்துட்டிங்க அப்படின்னா நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நான் லெஃப்ட் சைடுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறேன், லெஃப்ட் ரைட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா சென்டர் வந்து பார்த்திங்கன்னா நான் இங்கே தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ப்ரொஜெக்டர் இந்த இடத்துல வச்சுட்டேன். ஓகேங்களா? இப்போ வந்து சரௌண்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் மேலே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கிராஸ் டைப் பாக்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே இருக்கும். இப்போ லெஃப்ட் ரைட்டுக்கும் சரௌண்டுக்கும் கிராஸ் டைப் போடும்போது பார்த்திங்க அப்படின்னா நம்ம உட்காந்து பார்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து சவுண்ட் வந்து ஃபீல் பண்ணலாம். இப்போ இங்கே மேலே ஃபிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு தான் நம்ம ஃபீல் பண்ண முடியும். இப்போ நான் இந்த செவுத்தில் வந்து உங்களுக்கு நான் ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் ஒரு கம்மி பட்ஜெட்டில் ஒரு தேட்ரு ஒரு ஃபீலில் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு சில வீட்டில் எல்லாமே ஜன்னல் இருக்குது அப்படின்னா அது செட் ஆகாது. அப்படியே ஜன்னலை வச்சு நீங்கள் போடுற மாதிரி இருந்தால் ஸ்க்ரீன் போட்டுங்க. ஸ்க்ரீன் போட்டு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்கும்.
இப்போ பார்த்திங்க அப்படின்னா இந்த செவுத்தில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஸ்க்ரீன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியுது. இதில் பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் இது வந்து எவ்வளோ கிளாரிட்டியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ப்ரொஜெக்டரில் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நிறைய மாடல்ஸ் இருக்குது. ஓகேங்களா? நான் இந்த மாடல் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷத்துக்கு மேலே நான் யூஸ் பண்ணுறேன். இதனோட குவாலிட்டி வைஸ் நல்லாவே இருக்குது. இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஆஃபரில் இருக்குது. ஓகேங்களா? ஆஃபரில் இருக்கும்போது நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. ஆக்சுவலாக வந்து ஆஃபர் முடியுது, மறுபடியும் ஆஃபர் போடுவாங்க. நீங்கள் அந்த மாடல் பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. ஜிப்ரானிக்ஸ் பொறுத்த வரையும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில மாடல்லாம் சூப்பராக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு கம்மி பட்ஜெட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு அவுட்புட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடுக்கு. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து இது வேலை செய்யுது. அதாவது ஆண்ட்ராய்டு ப்ரொஜெக்டராக வேலை செய்யுது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எம்ஐ பாக்ஸ்னால வந்து அவுட்புட்டில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஆண்ட்ராய்டாக இருக்குது. நம்மளுக்கு என்ன ஒரு ஆப் வேணுமோ நம்ம அதை இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இதில் நெட்ஃப்ளிக்ஸ் வேணால் பார்த்துக்கலாம், அமேசான் ப்ரைம் வேணால் பார்த்துக்கலாம், யூடியூப் பார்த்துக்கலாம், எல்லாமே நம்ம இதில் பார்த்துக்கலாம். இது ஒரு மினி நம்மளுக்கு வந்து ஒரு தேட்டர் மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு செட்டப்பில் பார்த்தா மட்டும்தான் அது ஒரு ஃபீல் கொடுக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எம்எக்ஸ் பிளேயர் யூஸ் பண்ணுறேன். பாருங்கள், உங்களுக்கு ஸ்க்ரீன் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இப்போ ஸ்பீக்கருக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அது இதாகுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பாட்டு இருக்குது, படமும் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் படம் உங்களுக்கு வந்து ஒரு சில படம் உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். இப்போ ஆடியோ அவுட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஆம்பில் வந்து பார்த்திங்கன்னா நான் கொடுத்துட்டேன். ஓகேங்களா? இப்போ இதில் பார்த்திங்க அப்படின்னா நான் படம் வச்சுருக்கிறேன். இதெல்லாமே படம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு செட்டப்பில் பார்க்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேட்டர் ஃபீல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஆம்பு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு அப்போ போடும்போது தான் அந்த மாதிரி ஒரு ஃபீலே நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 5 பாயிண்ட் ட்ராக்கில் ஒரு மூவி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து சூப்பராக இருக்கும் ஆடியோ. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ராக்கை நம்ம வந்து செக் பண்ணலாம். இப்போ வந்து இது ஒரு 10 GB வந்து பார்த்திங்கன்னா ஒரு படம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதில் போயிட்டு நம்ம செட்டிங்ஸ்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒன்று ஒன்றா சேஞ்சஸ் பண்ணிக்கணும். இதில் பாருங்கள், நம்மளுக்கு வந்து ஆடியோ வந்து எந்த ட்ராக்கில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதாவது தமிழ், இங்கிலீஷு, ஹிந்தி இந்த மாதிரி எல்லா லாங்குவேஜ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா 2.0 அப்படின்னா ஸ்டீரியோ ட்ராக்கு. மீதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒவ்வொரு லாங்குவேஜில் வர மாதிரி நம்ம அதுக்கு மாதிரி வந்து உள்ள செட்டிங்ஸில் வந்து நம்ம மாற்றிக்கலாம். இப்போ தமிழ் லாங்குவேஜ் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்க்ரீன் பார்க்கும் போது மட்டும்தான் நம்மளுக்கு ஒரு தேட்டர் எஃபெக்டை நம்மளால் உணர முடியும். இப்போ நார்மலாக நீங்கள் டிவியில் வச்சு நீங்கள் பார்க்கும்போது அது ஃபீல் பண்ணவே முடியாது. ஆக்சுவலாக என்னோடய வீட்டில் டிவி வச்சுருந்தேன். இந்த ப்ரொஜெக்டர் நான் யூஸ் பண்ணதுக்கப்புறம் டிவி அதிகம் நான் யூஸ் பண்ணுறது இல்லை. கடையில் டிவி இல்லாதனால அந்த டிவி கொண்டு போய் நான் கடையில் போட்டுட்டேன். ஓகேங்களா? ப்ரொஜெக்டரில் பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பெரிய ஸ்க்ரீனில் படம் பார்த்துட்டு சின்னதை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா படம் பார்த்தம்போது ஒரு ஃபீல் ஆகலை. இப்போ எக்ஸாம்பிள் நீங்களே ஒரு தேட்டரில் போயிட்டு உட்காந்து ஒரு படம் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கிங்க. அந்த படம் பார்த்துட்டு அந்த ஒரு 10 நிமிஷம் ஒரு 15 நிமிஷம் நீங்கள் தேட்டரை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த பெரிய ஸ்க்ரீனோட இதில் தான் நீங்கள் வந்து உள்ளே இருப்பீங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரொஜெக்டரு ப்ளஸ் ஒரு ஆண்ட்ராய்டு பாக்ஸு இதெல்லாம் ஒரு செட்டப்பாக நீங்கள் வாங்கி வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக ஃபீல் பண்ணலாம். ஏன்னா ஒரு சில வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜன்னல் இருக்கும். அது ஒரு சில வீட்டில் அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஜன்னல் இல்லாமல் இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து படம் பார்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி டைப்பில் வந்து நீங்கள் போட்டு பார்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே இருக்கும். நாம் வந்து இப்போ வந்து ஒரு ரிமோட் கிட்ட ஆம்போ இல்லை ஏதாவது ஒரு கண்ட்ரோல் டைப் ஆம்போ வச்சுருக்கும் போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இதில் வந்து எல்லாமே நம்மளுக்கு சோர்ஸ் கார்டு இப்போ வந்து ஆப்டிக்கல் நான் கொடுத்துருக்குறேன். ஓகேங்களா? இதில் வந்து டிஎஸ்பி கிட்டனால நம்மளுக்கு இந்த மாதிரி வருது. இதுவே நீங்கள் நார்மல் ஆம்போ இல்லை ஏதோ ஒன்று வாங்கி வச்சுட்டிங்க அப்படின்னா பெட்டராக இருக்கும் ஆடியோ. சரிங்களா? இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு தேட்டர் எஃபெக்ட்டு நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு இது புரியறதில்ல. ஓகேங்களா? நான் இந்த மாதிரி டைப்பில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு நான் ரெஃபர் பண்ணுறேன். இப்போ ஒரு மினி தேட்டர் பண்ணதானா ஒரு 10 லட்ச ரூபா 20 லட்ச ரூபா அந்த மாதிரி ஒரு காஸ்ட்டு வந்துடும் கண்டிப்பாக. ஏன்னா வந்து அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹையர். இப்போ ஒரு ஹெவி ரேஷியோ அந்த மாதிரி வச்சு பண்ணும்போது அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்பீக்கர் செட்டப்பு, இப்போ வந்து ஒரு அதுக்குன்னு ஒரு ரூமு அக்வாஸ்டிக்கு அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அது காஸ்ட் அதிகமாக வரும். அது ஒரு சிலர் பண்ணிட்டு தான் இருக்காங்க, அது பண்ணாமலாம் கிடையாது. இருந்தாலும் ஒரு மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி செட்டப்பில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ப்ரொஜெக்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8,000 ரூபா வருது வச்சுக்கிங்க. ஆண்ட்ராய்டு பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் வேணால் ஒரு 2,500 3,000 வரும் கணக்கு. இதுக்கே உங்களுக்கு ஒரு 11,000 செலவாயிரும். அடுத்தது ஒரு ஆம்பு. அந்த மாதிரி பண்ணும்போது மட்டும்தான் அதை நம்ம ஃபீல் பண்ண முடியும். அதே மாதிரி ப்ரொஜெக்டரும் பார்த்திங்க அப்படின்னா ஹை குவாலிட்டியில் நிறையா இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்திங்கன்னா கிளாரிட்டி மாறும். எனக்கு தெரிஞ்சு நான் யூஸ் பண்ண வரையும் இது வந்து நான் என்னோடய ஃப்ரெண்டுக்கெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன். நல்ல ஒரு ஆடியோ கிளாரிட்டி இருக்குது. ஓகேங்களா? அதனால் இதை வந்து நீங்கள் வாங்கி போட்டு என்ன ஒன்று நீங்கள் பகல் டைமில் பார்க்க முடியாது. அப்படியே பகல் டைம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எல்லாமே ஸ்க்ரீன் போட்டு பார்க்குற மாதிரி வரும். அதாவது சனிக்கிழமை ஒரு நாள் நைட்டு இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு 6 மணிக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு போட்டு ஒரு ஃபேமிலியோட படம் பார்க்கும்போது ஒரு தேட்டர் எஃபெக்ட்டு நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு தேட்டர் எஃபெக்ட்டு கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு சிலர் வந்து ஒரு சில மாதிரி வந்து பேசுகிறீங்க, அதாவது அது தவறு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ஒரு ஒர்க் பண்ணுவாங்க. ஏன்னா நான் வந்து எல்லாத்து மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சின்ன சின்ன விஷயத்தை எல்லாமே கஸ்டமர் ஆர்டர் கொடுக்கும்போது எல்லாம் டீட்டெயிலாக சொல்லிட்டு தான் நான் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் எடுக்கிறேன்.
உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு செட்டப் வேணும்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி ஆம்பு, ஓகேங்களா? நீங்கள் வந்து ஒரு ரிமோட் கிட்ட ஆம்போ இல்லை அப்படின்னா ஒரு கண்ட்ரோல் டைப் ஆம்போ வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்ட்ரோல் டைப் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா மினி டீகோர் இல்லைனா ரெஸ் பாக்ஸ் அந்த மாதிரி நிறையா இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இல்லை ரிமோட் கிட்டில் டிஎஸ்பி கிட்டு இல்லை கலர் கிட்டோ நிறைய இருக்குது, இம்ப்ரானிஸ் கிட்ட அந்த மாதிரி நிறைய இருக்குது. அது யூஸ் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா அதனோட சவுண்ட் குவாலிட்டி மாறும். மெயினாக ஸ்பீக்கர் செட்டப், ஓகேங்களா? இவ்வளோ ஹைட்லாம் ஸ்பீக்கர் செட்டப்லாம் மாட்டவே கூடாது, கீழே இருக்கணும். அப்போ தான் நம்ம ஃபீல் பண்ண முடியும். அப்படி இல்லைனா அது வந்து கிராஸ் டைப் பாக்ஸாக இருக்கும். நீங்கள் தேட்டர்லாம் போய் பாருங்கள், நம்மளுக்கு மேலே தான் ஸ்பீக்கர் இருக்கும், ஆனால் அதோட டிசைனே வேறு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்து நம்ம பிளான் பண்ணி பண்ணும்போது நல்ல ஒரு அவுட்புட் எடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.